திருச்சிற்றம்பலம் திருமலர் ஐயா திருவடிகள் போற்றி போற்றி குருவடியும் திருவடியும் அணுகின்ற பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே எந்த சூழ்நிலையிலே நாம் நம்மை உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது பெரிய வினாவாகவே இருந்து வரும் இறை அனுபவம் பெற வேண்டும் அப்படிங்கிறது அனைவருக்கும் இருக்கக்கூடிய ஆவா அதுல மாற்றுக்கிறதே சொல்ல முடியாது இறை அனுபவம் அனைவருக்கும் விடுகிறதா அப்படின்னு கேட்டா அதுவுமே கிடையாது அது அனைவரும் நன்கு உணர்ந்ததை நாமுமே பல ஆண்டுகளாக அந்த இறைவனை உணர்ந்து கொள்ளுதல் அப்படிங்கிற விஷயத்திற்காக ரொம்பவே பயிற்சி செய்திருப்போம் எனக்கெட்டு இருப்போம் இந்த மாதிரி ஏதேனும் ஒரு சில நிமிடங்களில் ஒரு சில வினாடிகளில் நமக்கு இறைவன் இருப்பை உணர்த்தி இருப்பா இன்னும் இறை அனுபவம் நமக்கு கிடைத்திருக்காதா அதற்காக நாம் செய்கின்ற பிரார்த்தனைகளும் சரி முயற்சிகளும் சரி அளவில்லாதது அப்படின்னா கருத்து இல்ல சரி எப்ப அந்த இறை அனுபவத்தை நமக்குள் உணர முடியும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா ஒரே ஒரு விஷயம் இந்த ஆன்மா இறைவன் இரண்டையும் வேறு வேறாக பார்க்கிறோம் அப்படிங்கும் போது கண்டிப்பாக அந்த இறை அனுபவத்தை நெருங்கவே முடியாது அப்படிங்கிறத நிறைய ஞானியர்கள் நமக்கு எடுத்து கூறியிருக்கிறார்கள் அண்டத்தில் உள்ளதுதான் இந்த பிண்டத்திலும் உண்டு அப்படிங்கிறது திருமூலர் அவருடைய பெரிய வாக்கு நீங்க அண்டத்தை ஆராய வேண்டும் என்றால் நமது இந்த உடலை ஆராய்ந்தால் அதிலிருந்து சில விடைகள் நமக்கு கிடைக்கக்கூடும் அப்படின்ட்டு ஒரு விஷயத்தை நமக்கு விட்டு செல்றாங்க அந்த வகையில இறைவனை நாம் உணர்ந்து கொள்ளுதல் அப்படிங்கிறது முதலில் நம்மை நாம் மதித்தல் வேண்டும் அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் மதித்தல்னா இப்ப இறைவனை பார்த்தால் ஒரு அன்பு பாசம் வருகிறது அல்லவா பொதுவாகவே இறைவன் மீது பக்தி கொள்வோம் அன்பு கொள்வோம் ஆனால் நம் மீது அதே பக்தி இருக்கிறதா நம் மீது அதே மரியாதை இருக்கிறதா அந்த மதிப்பு இருக்கிறதா அப்படின்னா நமக்கு நாம் பெரிதாக மதிப்பு கொடுப்பது இல்லை அப்படிங்கிறது தான் பொருள் அது என்ன மதிப்பு கொடுக்கிறது இப்ப இறைவனை பார்த்தால் கையெடுத்து கும்பிடுகின்றோம் இறைவனை பார்த்தால் அப்படியே பவ்யமாக அமர்ந்து விடுகின்றோம் ஆனால் நம்மை நாம் மதிப்பது என்றால் எவ்வாறு அதற்கு பொருள் கொள்வது அப்படிங்கிறது பெரிய கேள்வியாத்தான் இருக்கும் முதலில் நாம் எண்ணங்களை வலுப்படுத்த வேண்டும் அது ரொம்ப முக்கியம் நமக்குள் இருக்கின்ற அந்த பேராற்றல் இறை ஸ்வரூபம் அப்படிங்கிறத நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் அதற்கு கண்டிப்பாக உணர்தல் அப்படிங்கிறது அவசியப்படும் என்னன்னா நம்முடைய எண்ணங்களின் ஓட்டத்தை உணர்தல் அப்படிங்கிறது எப்படி இந்த எண்ணங்கள் உருவாகின்றன இதன் என்ன ஓட்டம் எவ்வாறு அமைகிறது அப்படிங்கறதை பத்தி நம்ம ஆராய ஆரம்பிக்கின்றோம் அப்படிங்கும்போது கண்டிப்பா அதுல ஒரு முடிவு உண்டு எண்ணங்கள் அதிகமாக பெருக்கெடுத்து வருகின்றன அப்படின்னா நமக்கு எந்த அனுபவங்களும் அங்கு ஏற்படாது எண்ணங்கள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கின்றது அப்படிங்கும் போது ஒரு சில அனுபவங்கள் நமக்கு கிடைக்க பெறும் இந்த அனுபவங்கள் நிறைய பேத்துக்கு இருந்திருக்கும் ஏன்னா எண்ணங்களை வந்துட்டு முழுமையா நிறுத்த முடியாததன் காரணமா படிப்படியா குறைக்கணும் அப்படிங்கறத சொல்லியிருப்பாங்க அதன் விட்டு விட்டுதான் குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படும் அப்படி குறைந்து கொண்டே வருகின்ற எண்ணங்களை வைத்து ஒரு காலகட்டத்திலே உள்ளத்தில் ஒரு தெளிவு உண்டாகும் எண்ணங்கள் குறையும் போது அதாவது தப்பான எண்ணங்கள் மனதிலே எதுவுமே உதிக்கவில்லை அப்படிங்கும் போது இறைவனை சுற்றிய அந்த எண்ணங்கள் எது உதிக்கின்ற எண்ணங்களும் இறைவனை சுற்றியே இருக்கின்றன சிவபெருமானை சுற்றியே இருக்கின்றன அப்படிங்கும் போது அந்த சிவத்தை பற்றின ஒரு தெளிவு பிறக்க ஆரம்பிக்கும் அந்த தெளிவே நமது தேடுதலுக்கு ஒரு அடிப்படையாக இருக்கும் நம்மை உணர்ந்து கொள்ளுதல் நமக்குள் இருக்கின்ற உணர்ந்து கொள்ளுதல் அது இறை வடிவமானது அப்படிங்கிறத நாம் உணர்ந்து கொள்கின்ற அனுபவங்களை நம்மால் பெற முடியும் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும் தானும் சிவமும் வேறு வேறு அப்படின்னு நினைச்சா வேறு வேறு ஆயிடுவோம் அந்த அனுபவத்தை பெற முடியாது தானும் அந்த சிவமும் ஒன்றே அப்படிங்கிற அந்த நம்பிக்கை நமது மனதிற்குள் பிறக்கும் பொழுது கண்டிப்பா சிவத்தை உணரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும் நமக்கு நாம் உண்மையாக இருக்க வேண்டும் நம்மை நாம் மதிக்க வேண்டும் நம்மை என்று இந்த கூறுவதன் பொருள் யாது எனில் நமது ஆத்மாவிற்கு உண்மையாக இருக்க வேண்டும் அதனுடைய அனுபவங்கள் இந்த உடல் செய்கின்ற விஷயங்களை எல்லாத்தையும் அனுபவிக்கிறது யார் அப்படின்னு பார்த்தா அந்த ஆத்மா அந்த ஆத்மாவிற்கு நல்ல அனுபவங்களை கொடுக்க வேண்டியது நமது கடமை அப்ப இறை சிந்தனையிலே இறை நாமங்களை நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம் கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கிறது இந்த இறை அனுபவத்தை அனுபவிப்பது இறைவன் சொல்ல அனுபவிப்பது ஆன்மா அப்ப அந்த அனுபவம் அதற்கு நல்ல அனுபவமாக இருக்கின்ற பட்சத்திலே இறை அனுபவங்களை அதனால் உணர முடியும் அந்த அனுபவங்களை நாம் அனுபவிக்க முடியும் இது எல்லா கட்டங்களிலும் சாத்தியமா அப்படின்னா எல்லா மனிதர்களுக்கும் இது சாத்தியப்படுவது இல்லை காரணம் மனதிலே உதிக்கின்ற எண்ணங்கள் அனைவருக்கும் ஒன்றாக இருப்பதுவும் இல்லை எண்ணங்களின் தொகுப்பு அப்படின்னு சொன்னோம்னா இந்த மனம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த மனம் கட்டற்று எப்பொழுதுமே ஓடிக்கொண்டே இருக்கும் இந்த மனதை கட்டுப்படுத்த முடியுமா கண்டிப்பா முடியாது அப்படி பண்ணக்கூடாது அத நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க குருமார்கள் மனதை கட்ட வேண்டும் என்று ஒருவர் சொல்கின்றார் அப்படின்னா கொஞ்சம் தெளிவா இருந்துக்கணும் அவரிடம் மனம் போற போக்குலயே போய் அந்த போக்கை திசை திருப்புவது எப்படிங்கிற முயற்சியை தான் ஆரம்ப காலகட்டத்தில் பண்ணணுமே தவிர எடுத்ததுமே மனசை நான் கட்டுப்படுத்த போறேன் அப்படின்னு சொன்னா அதற்குள் இருக்கின்ற சில விஷயங்களை ஆராய வேண்டும் அதில் உண்மை எவ்வளவு அப்படிங்கறத நாம் தெளிந்து கொள்ள வேண்டும் தியானத்தின் மூலமாக செய்கின்ற தவத்தின் மூலமாக நமக்கு எண்ணங்கள் படிப்படியாக குறைந்து அந்த மன ஓட்டம் அப்படிங்கிறது ஒரு கட்டுக்குள்வரும் கட்டுக்குள்வருன்னா நம்ம கட்டுப்படுத்தல அது குறைய ஆரம்பிக்கும் குறைகின்ற எண்ணங்களையும் நாம் எவ்வாறு செலுத்த வேண்டும் என்றால் இறைவன் பக்கமாக நாம் திருப்பும் பொழுது இறைவனை பற்றியே நினைவு அந்த பேராற்றலை பற்றி நினைவு அதை பற்றியே சிந்தித்துக் கொண்டு மந்திரங்களை ஜபித்துக் கொண்டு மடைமாற்றம் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது இந்த அனுபவங்கள் யாவும் அல்லது இந்த எண்ணங்கள் யாவும் இறைவனை சுற்றியே செல்லும் அந்த இறைவனை அந்த உணர உணர இந்த ஆத்மா உணர உணர அந்த அனுபவங்கள் என்னவாக மாறும் என்றால் இறைவனாகவே மாறும் உதாரணத்திற்கு ஒரு கறிக்கொட்டை இருக்கிறது அந்த கறிக்கொட்டையிலே எரியும் தன்மை இருக்கிறது ஆனா அதுவாக எரிந்து விடுமா அப்படின்னா எரியாது அப்போ அந்த கறிக்கொட்டை எப்பொழுது எரிய முடியும் அப்படின்னா நெருப்பு எங்காவது எரிக்கிறது அப்படிங்கும் போது அதன் அருகே செல்ல செல்ல சூட்டை உணரும் அதனுடன் இரண்டரை கலக்கும் பொழுது அந்த கரிக்கொட்டை என்னவாக மாறிவிடும் என்றால் நெருப்பாகவே மாறிவிடும் அதே தான் நம் மனமும் கறிக்கொட்டை போலதான் ஒன்றும் தான் இருக்கும் இறை அனுபவத்தை அனுபவிக்க அனுபவிக்க அந்த ஆத்மா இறைத்தன்மையை உணர ஆரம்பிக்கும் இந்த இறை அனுபவத்திலேயே மூழ்கிடும் பொழுது மூழ்கி விடும் பொழுது அந்த இறை ஸ்வரூபத்தை இந்த ஆன்மா அப்படிங்கிறது உள்வாங்கிக்கொள்ளும் அப்பொழுது தானும் இறைவனும் வேறல்ல வேறல்னா நாமே இறைவனாக அப்படிங்கிறது கிடையாது பொருள் கிடையாது அந்த இறை அம்சமாக இருக்கின்றோம் அப்படிங்கிறதையும் அந்த இடத்துல நம்முடைய வேலை நம் பணி யாது அப்படிங்கறதையெல்லாம் சிந்திக்கும் போது அந்த ஞானம் அப்படிங்கிறது அவர்களுக்கு பிறக்கிறது அந்த ஞானம் தொடர்ந்து இருக்கும் பொழுது அந்த தவத்திலே இருக்கும் போது வீட்டு வேறு இன்பம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா அந்த அளவிற்கான முக்தியை நோக்கி நம்மை பயணிக்க செய்யும் அப்படின்னா அதுல மாற்ற கருத்தே இல்லை இதெல்லாம் ஆழ்ந்த சிந்தனைகள் எவ்வாறு செல்ல வேண்டும் நம்மை நாம் மதிக்க வேண்டும் எப்பொழுதுமே நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா நான் தான் கடவுள் அப்படின்ட்டு யாராச்சும் சொன்னா அவங்க பின்னாடி ஓடிடுறோம் உண்மையாகவே அனைத்து ஜீவராசிகளும் கடவுள் அனைவருமே கடவுள் அப்படிங்கிற தாற்பரியம் ரொம்ப பிரசித்தியானது அது உண்மையும் கூட அப்ப யாரோ ஒருவரை கடவுள் அப்படின்னு நம்பிக்கிட்டு ஓடுற நம்ம நமக்குள் இருக்கின்ற கடவுளை ஏன் தேடுவதில்லை அப்படிங்கறத பெரிய கேள்வி அப்படிப்பட்டவர்கள் ஓடுபவர்களை கேட்டாலும் அந்த இறைவனை வழிகாட்டுவதற்கு அவரை நான் தொடர்ந்து செல் எப்ப வழிகாட்டுவாங்க எப்ப வழிகாட்டுவாங்க நான் தான் கடவுள் என்று கூறுகிறார்கள் என்றால் நமக்குள் இருக்கின்ற கடவுளை அவர்களால் வழிகாட்ட முடியும் இல்லையா வழிகாட்ட தெரியணும் இல்லையா அது செய்ய மாட்டார்கள் செய்யவில்லை என்றால் அவர்களை தவிர்த்து விடுங்கள் அனைவருமே இறைவன் அப்படிங்கிற தாற்பயம் ரொம்ப சிறப்பானது திருமந்திரத்திலே திருமூல பகவான் கூறுவதும் அதுதான் நமக்குள் இருக்கின்ற இறைவனை நாம் உணர வேண்டும் அதற்கான பிராய்ச்சி அதாவது முயற்சி செய்ய வேண்டும் முயலாமல் இருப்பவர்களுக்கு பிறர் இறைவனாக காட்சி தருவார் என்ன போய் சொன்னாலும் நம்ம கேட்டுக்கிட்டு பின்னாடி ஓடுவோம் முயல்கின்றவர்களுக்கு தன்னுள் இருக்கின்ற சிவம் காட்சியளிக்கும் அப்ப அடியேனும் சிவாம்சமே என்று உணரக்கூடிய அந்த சந்தர்ப்பம் வரும் பொழுது அந்த அனுபவத்தை அனைவருமே உணர ஆரம்பிக்கின்றார்கள் அதற்காக நாம் செய்ய வேண்டிய வேலை அப்படிங்கிறது உணர முயற்சித்தல் அப்படிங்கிறது ஒண்ணுதான் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படும் அந்த மாற்றங்கள் நமக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் அந்த விழிப்புணர்வு எப்பொழுதுமே சிவ சிந்தனையிலே இருப்பதற்கு உதவும் எப்பொழுதுமே ஒருவர் சிவ சிந்தனையிலே இருக்கின்றார் அப்படிங்கும் பொழுது அந்த சிவானுபவம் அப்படிங்கிறது கைகூடும்